கால் பாதங்களில் ஏற்படக்கூடிய வெடிப்பு சாதாரண விஷயம் தானே அப்படின்னு நம்ம விடுவோம். காலப்போக்கில் இது வந்து பெரிய பிரச்சனையாக மாறி நமக்கு அதிகமான வலியை தருது. ஸோ இதற்கான எளிய சித்த மருத்துவ தீர்வுகள் என்னன்றதை இந்த பதிவில். கால் பாத வெடிப்பு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் பார்த்தோம்னா நார்மலாக ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு வரலாம், பித்தம் அதிகரித்து இருக்கக்கூடியவங்களுக்கு வரலாம். ஸோ பித்தத்தினால வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளில் இந்த குதிகால் வெடிப்பும் ஒன்றுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த குதிகாலில் மட்டும் இல்லை, கால் பாதம் முழுவதுமே நமக்கு வந்து அதிகமான வெடிப்பை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம எப்படிங்க சரி செய்யலாம்? பித்தத்தினால் ஏற்படக்கூடிய இந்த வலியை நம்ம சரி செய்வது எப்படி? ஸோ அதிகமான கால் பாத எரிச்சல் இல்லை ட்ரைனஸ் இருக்குது அப்படின்னா இதை எப்படி நம்ம சரி செய்யலான்றதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? கால் பாதத்தை எப்படிங்க பராமரிக்கலாம்? பொதுவாக நம்ம உடலுக்கும் முகத்திற்கும் தலைமுடிக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் கால்களுக்கோ கால் பாதத்திற்கோ நம்ம கொடுக்கறது கிடையாது. ஆனால் கால் பாதம் சொல்லும் ரகசியம் நம்ம உடலோட ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கால் பாதத்தில் அடிக்க டெய்லி நம்ம வந்து அதை கவனிக்கணும், க்ளீனாக நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது ரொம்ப. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்? கால் பாதங்களில் இருக்கக்கூடிய வெடிப்பு பிரச்சனையை நம்ம சரி செய்யறதுக்கு எந்த மாதிரியான சிகிச்சை முறைகள்? ரொம்ப பேசிக்காக பார்த்தோம்னா இது வந்து ஒரு ட்ரைனஸ், ஸோ வறண்ட தன்மையினால ஏற்படக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டோம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. கால் பாதங்களில் ஏற்படக்கூடிய வெடிப்பு சாதாரண விஷயம் தானே அப்படின்னு நம்ம விடுவோம். காலப்போக்கில் இது வந்து பெரிய பிரச்சனையாக மாறி நமக்கு அதிகமான வலியை தருது. ஸோ இதற்கான எளிய சித்த மருத்துவ தீர்வுகள் என்னன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். அகத்தியர் மாமுனிவர் அருளோட இந்த பதிவுக்குள்ள போகலாம். நிறைய பேருக்கு கால் பாதங்கள்ல வெடிப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஆண்களுக்கும் இருக்கு, பெண்களுக்கும் இருக்கு. ஸ்டார்டிங்ல இது வந்து சாதாரண ஒரு பிரச்சனை தானே, தோல்ல ஏற்படக்கூடிய பிரச்சனை தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா காலப்போக்கில் இது வந்து என்னாங்கன்னா ரொம்ப வலி, காலை தரையிலே ஊன முடியாத மாதிரி வலி இருக்கும். ஸோ நம்ம கிளினிக் கூட ஒரு 3 டேஸ் பேக் ஒருத்தவங்க வந்தாங்க. காலை வந்து தரையிலே ஊன முடியல, ஒரு காலோடு தான் நடக்கிறாங்க, இன்னொரு கால் ஊன பார்த்தீங்கன்னா அந்த குதிகால் பகுதியில் அவ்வளோ வலி, லைட்டாக ப்ளீடிங்கே இருக்குது. ஸோ எனக்கு வேதனை தாங்க முடியலங்க. இந்த வலி எனக்கு கால் மூட்டு தொடை வரைக்கும் எனக்கு அந்த வலி தெரியுதுங்க. கால் குதிக்காலில் இருக்கிற இந்த வெடிப்பு, இது சாதாரண வெடிப்பு தானே? ஆமாங்க, வெடிப்பு. நான் கொஞ்சம் தண்ணியிலே நின்றுட்டு இருக்கக்கூடிய ஒர்க் பண்ணுறேன். இருந்தாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே விட்டுட்டேங்க. ஒரு 4-5 வருஷமாக இதை அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இப்போ இவ்வளோ டீப்பாக அப்படியே பிளந்து பிளந்து இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ அதுலேருந்து ப்ளீடிங் வந்து வர மாதிரி. ஸோ மெடிசன்ஸ் எல்லாமே நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நல்லபடியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த கால் பாத வெடிப்பு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் பார்த்தோம்னா நார்மலாக ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு வரலாம், பித்தம் அதிகரித்து இருக்கக்கூடியவங்களுக்கு வரலாம். ஸோ பித்தத்தினால வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளில் இந்த குதிகால் வெடிப்பும் ஒன்றுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த குதிகாலில் மட்டும் இல்லை, கால் பாதம் முழுவதுமே நமக்கு வந்து அதிகமான வெடிப்பை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம எப்படிங்க சரி செய்யலாம்? பித்தத்தினால் ஏற்படக்கூடிய இந்த வலியை நம்ம சரி செய்வது எப்படி? ஸோ அதிகமான கால் பாத எரிச்சல் இல்லை ட்ரைனஸ் இருக்குது அப்படின்னா இதை எப்படி நம்ம சரி செய்யலான்றதை பார்க்கலாம். பொதுவாக இந்த பித்தம் அப்படின்னு சொல்கிறது ஜென்ரலாகவே இந்த ட்ரைனஸ், ஸ்கின்ல வந்து ஒரு ட்ரைனஸ் ஏற்படுறது, வாந்தி வர மாதிரி ஒரு உணர்வு, அடிக்கடி ஒற்றை தலைவலி ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? கால் பாதத்தை எப்படிங்க பராமரிக்கலாம்? பொதுவாக நம்ம உடலுக்கும் முகத்திற்கும் தலைமுடிக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் கால்களுக்கோ கால் பாதத்திற்கோ நம்ம கொடுக்கறது கிடையாது. ஆனால் கால் பாதம் சொல்லும் ரகசியம் நம்ம உடலோட ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கால் பாதத்தில் அடிக்க டெய்லி நம்ம வந்து அதை கவனிக்கணும், க்ளீனாக நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய பேர் சுகர் இருக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்தோம்னா கால் பாதங்களில் பிரச்சனைகள் வந்து விரல்களை எடுத்திருக்கோங்க, கால் பாதம் இது வரைக்கும் நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போது சுகர் இருக்கக்கூடியவங்க, நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க கால் பாதத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். கால் பாதங்களில் அதிக கவனம் செலுத்தி அதில் என்ன பிரச்சனை இருக்குது, இல்லை சின்னதாக நமக்கு வந்து ஒரு ஒரு ஊண்டு ஏற்படுது, கொசு கடிச்சு நான் வந்து சொரிஞ்சிக்கிட்டே இருந்தேன், அது வந்து பெரிய அல்சராக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இதை நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? கால் பாத வெடிப்பு இதை சரி செய்யறதுக்கு எந்த மாதிரியான மருத்துவ சிகிச்சை முறைகளை எடுத்துக்கலாம்? இயற்கை முறையில் நம்ம வந்து ரொம்ப இது வந்து காஸ்ட்லியான ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கணுன்றது கிடையாது. ரெகுலராக ஒரு 10 நிமிடங்கள் நம்ம கால் பாதத்தை கவனிச்சாவே காலில் இருக்கக்கூடிய வெடிப்புகள், வலிகள், புண்கள், இன்னும் நிறைய பேருக்கு குதிகால் வலி இருக்கும், யூரிக் ஆசிட் ப்ராப்ளம்னால இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும், கால் கட்டை விரல் அதிகமான வலி. ஸோ இதை எல்லாமே நம்ம சரி செய்யறதுக்கான வழிமுறையை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்? கால் பாதங்களில் இருக்கக்கூடிய வெடிப்பு பிரச்சனையை நம்ம சரி செய்யறதுக்கு எந்த மாதிரியான சிகிச்சை முறைகள்? ரொம்ப பேசிக்காக பார்த்தோம்னா இது வந்து ஒரு ட்ரைனஸ், ஸோ வறண்ட தன்மையினால் ஏற்படக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ கால் பாதங்களில் வறட்சி தன்மை இருக்குன்னா ஆயில் அப்ளிகேஷன், மைல்டாக ஆயில் மசாஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். கால் பாதத்தில் ஆயில் மசாஜ் பண்ணுறதுக்கு எந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம் இதையும் நான் சொல்கிறேன். ரெகுலராக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு அகண்ட பாத்திரத்தில் ஒரு டப்பில் வந்து வெந்நீர் எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கல்லுப்பு, திரிஃபலா பொடி ஒரு ஸ்பூன் இதை வந்து சேர்த்துட்டு இந்த தண்ணீரில் ஒரு 10 நிமிடங்கள் கால்களை அப்படியே வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ க்ளீன் பண்ணோன்னா இந்த சாஃப்டாக இருக்கக்கூடிய ப்ரஷ் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீர்க்கங்காய் நார் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு கால்களை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணீர் இல்லாமல் எடுத்து உலர்ந்த பிறகு இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். என்னென்ன ஆயில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு விளக்கெண்ணெய் ரொம்ப முக்கியம்.
இதில் விளக்கெண்ணெய் எவ்வளோனா ஒரு 50 ml விளக்கெண்ணெய் எடுத்துக்கணும். இதனோட 50 ml தேங்காய் எண்ணெய், 20 ml வேப்ப எண்ணெய். ஸோ இந்த 3 எண்ணெய்களும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம கால்களில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். நம்ம இயர்பட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம யூஸ் பண்ணலாம். டெய்லி ஒன்று ரெகுலராக ஒரு நாள் யூஸ் பண்ணதே திரும்ப திரும்ப வேண்டாம். ஸோ டெய்லி புதுசாக எடுத்துக்கோங்க. ஸோ பட்ஸில் தொட்டு காலில் வெடிப்பு இருக்கக்கூடிய இடத்துல நல்லா டீப்பாக இந்த ஆயில் படுற மாதிரி டெய்லி நம்ம இரவு நேரத்தில் காலில் வச்சுக்கிட்டே வரணும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இதை எடுத்து எடுத்து கால் வெடிப்பு இருக்கக்கூடிய இடத்துல இப்போ ஜென்ரலாக நம்ம வந்து அப்படியே அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ காலையில் நம்ம குளியல் முடித்த பிறகு, குளித்து முடித்த பிறகும் இதை லேசாக அப்ளை பண்ணணும். நிறைய கூட வேண்டாம், லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு விட்டுடலாம். ஸோ ஒரு நாளைக்கு 2 முறை இது காலை இரவு நேரத்தில் மட்டும் கொஞ்சம் நல்லா டீப்பாக கொஞ்சம் டைம் எடுத்து அழகாக பண்ணுங்கள். ஸோ இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது ஒரு 10-லிருந்து 15 நாட்கள்லேயே நமக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி மருதாணி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கால் பாதங்களில் வெடிப்பு இருக்குது, கால் பாத எரிச்சல் இருக்குது அப்படின்னா மருதாணி இலைகளை நம்ம பயன்படுத்தலாம். அரைத்து கால் பாதத்தில் நல்லா நம்ம பத்து போட்டுக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கால் பாத வெடிப்பும் நமக்கு மறைய ஆரம்பிக்கும். சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. பேசிக்காக இதற்கு பரங்கிப்பட்டை சூரணம் பயன்படுது. ஸோ பரங்கிப்பட்டை சூரணம் ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒரு வேளை நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பாலில் கலந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தாலும் கால் பாதத்தில் இருக்கக்கூடிய எரிச்சல், வலி, வெடிப்புகள், உடலில் சரும பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இதில் நமக்கு ஒரு நல்ல தீர்வு நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக இந்த பரங்கிப்பட்டை சூர்ணமும் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரணும். ஸோ சரியான அளவு ரொம்ப வெயில்லையோ இல்லை தண்ணீர்லேயோ கால் ரொம்ப நேரம் இல்லாமல் பார்த்துக்கணும். சரியான காலணிகள் அணிவது ரொம்ப முக்கியம். ஸோ வெளியில் ரொம்ப தூரம் போகிறோன்னா சாக்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு காலை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுவும் முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் அதிக கவனத்தோடு இருக்கணும். ஸோ கால் பாத எரிச்சல், கால் பாத வெடிப்பு, உங்களுக்கு மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.